இப்போது இந்த தினமலர் செய்திக்கு வருவோம். என்னப்பா வந்திருக்கு அதில்?
நிர்வாகிகள்லாம் அப்செட்டில் இருக்காங்க, ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வந்து வலுவா இல்லை, அமைக்கலை, அதனால வந்து அப்செட்டில் இருக்காங்க.
அது உண்மை. இன்றைக்கி ஆப்டிக்ஸ் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் திமுக அதே கூட்டணியோடு வலுவாக இருக்கிறது. புதிதாக டார்ச் லைட் கட்சி வேறு ஒன்று வந்து அங்கே சேர்ந்திருக்கிறது. சரி, ஏடிஎம்கேயில் இருக்கிறதையாவது பத்திரமா வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஒரு மாபெரும் தலைவர் Sengottaiyan அங்கே போய் சேர்ந்திருக்கிறார். ஸோ எடப்பாடியோட தலைமையை நம்பி கட்சிகள் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை என்ற சூழல் தான் இன்று நிலவுகிறது. நான் நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது தான் நான் சொன்னேன், அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் திரு எடப்பாடி பழனிசாமியை போன்ற சிறந்த தலைவர் கிடையாது, நான் வாழும் வரை அவருக்கு விசுவாசமாக இருப்பேன் என்றெல்லாம் அவரோடு இல்லை. இன்றைக்கி அவர் தான் கட்சியை வழிநடத்தி செல்றதுக்கு சரியான ஆள் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறார்கள். அவங்களும் அந்த தலைவர்கள் அதிருப்தின்லாம் வந்துருந்துச்சுல, அவங்களும் எல்லா ஆப்ஷனையும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நேற்று திரு Sengottaiyan அவர்களோடு தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர் மோகன் என்பவர் தவெகவில் இணைந்திருக்கிறார். அது பெரிய அளவில் செய்தியாகலை. இந்த மோகன் யார் என்றால் தஞ்சாவூரில் காமாட்சி மருத்துவமனை என்ற மருத்துவமனையை வைத்திருக்கிறார். ஒரு பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் காமராஜ் காசும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. காமராஜோட சம்மந்தி தான் இந்த மோகன்.
அப்படி இருக்கப்ப எப்படி சார் போய் தாவேக்கலை இணைய விடுவாங்க?
நாளைக்கு ஒருவேளை எடப்பாடி வீக்காகி Vijay ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அந்த பக்கங்க கால் வைக்கிறது ஒரு இடம் வேணும்ல. அதனால் காமராஜ் தான் ரெடி பண்ணி அனுப்புகிறார் மோகனை. காமராஜ் அதிமுக ஆட்சி காலத்தில் உணவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கி டெல்டா பகுதியில் ஒரு முக்கிய தளபதியாக அதிமுகவில் இருக்கக்கூடியவர். அவரோட சம்பந்தியாக இருக்கக்கூடிய திரு மோகன் என்பவர் நேற்று Sengottaiயனோடு சேர்ந்து அங்கே சென்றிருக்கிறார். இந்த Sengottaiயனோடு வந்து ஒரு சத்யபாமா இவங்கெல்லாம் போய் சேர்றது, இவங்கெல்லாம் நீக்கப்பட்டவங்கன்னு போய் சேர்றாங்க. காமராஜோட சம்மந்தி எதுக்கு போய் தாவேக்கல்ல சேர்றாரு சொல்லுப்பா? பார்த்தீங்கன்னா அந்த சைடு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராஜ் கூடவே இருப்பார். இவர் எடப்பாடி வந்து இந்த சசிகலாவை சேர்த்துக்கலாமான்னு யோசிக்கிறாருன்னு தெரிஞ்சால் கூட இங்கேருந்து சவுண்டு கொடுப்பார், அண்ணே அந்த குடும்பம் வேண்டாம்னே அப்படின்னு. ஆனால் இவரே பேசிக்கிட்டு இருப்பார். இதுதான் அரசியல். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கார். அது தப்பு சொல்ல முடியாது. சான்ஸ் கிடைச்சா எடப்பாடியும் தான் பண்ணுவார். அரசியல் லாயல்ட்டிக்கெலாம் இடமே இல்லை, விசுவாசத்துக்கெலாம் பேச்சே கிடையாது. நான் நல்லா இருக்கணும் அவ்வளோதான். நூற்றி இருபது எம்எல்ஏ இருக்கும்போது உன்னை போய் தேர்ந்தெடுத்து சிஎம் ஆக நினைப்பா அப்படின்னு சசிகலா சொன்னாங்கன்னா அது நியாயம் தானே? அடடே ஆமாம், ஸ்மால் மம்மி நமக்காக இவ்வளோ தூரம் செஞ்சாங்க அப்படின்ட்டு அவர் அமைதியாக இருந்திருந்தாருன்னா கட்சி இன்னைக்கு தெருவுக்கு வந்திருக்கும். ஓகேவா? ஸோ காமராஜ் அவரோட சம்பந்தி மோகன் அவர் வந்து நேற்று தவெகவில் இணைந்திருக்கிறார். எதுக்கு இணைஞ்சிருக்கிறார் மோகன்? எதுக்கு அனுப்புகிறார் காமராஜ்?
உள்ள என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கறது கூட இருக்கலாம்.
பெரிய வேவு பார்த்து கிழிச்சிருவாங்க. உள்ளே என்ன நடக்குதுன்றது புஷியானதுக்கே தெரியாது. நேற்று கட்சியில் ஜாயின் பண்ணவர் போய் என்னன்னு வேவு பார்த்து சொல்லிடுவாங்க.
இல்லை சார், ஒருவேளை சரி அந்த இடத்துல கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றதுக்காக அவரை கூட பொறுப்பாளர் எதுவும் போட்டாங்கன்னா ஒரு வேளையும் பார்க்காதயா, நான் பார்த்து எப்படியா ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்றது கூட சொல்லலாம்.
ஒருவேளை Vijay வெற்றி பெற்று விட்டால், இப்போ ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் எடப்பாடி தான் எனக்கு முக்கியம்ன்ட்டு கூட இருப்பார் காமராஜ்.
போவாங்க பார்த்துக்கிறேன், தஞ்சாவூர், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், நாகப்பட்டினம் மூணு டிஸ்ட்ரிக்ட் செலவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லு விஜய்கிட்ட. புரியுதா? இப்படிப்பட்டவர்கள் தான் எடப்பாடியோடு இருக்கிறார்கள், இருப்பார்கள். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட். இது போல் எல்லா பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்தது தான் ஒரு அரசியல் கட்சி. அந்த பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வச்சு தான் நீ ஒரு அரசியல் கட்சியை நகர்த்திக்கிட்டு போகணும். ஸோ இன்னைக்கு this looks week. நம்ம ஏற்கனவே பேசணும், தினகரனோ பன்னீர்செல்வமோ தனி அணி அமைத்து அண்ணாமலையோடு சேர்ந்து தனி அணி அமைத்து விஜயோடு கூட்டணி வைத்து போட்டியிடுவது என்பது நூறு சதவீதம் திமுக வெற்றிக்கு உதவும். என்னம்மா கேட்டீங்க? இந்த தந்தியில் ஏதோ படிச்சேன்னு சொன்னீங்களே.
ராஜகுருவாக இருப்பாரா Sengottaiyan?
ம் ம் ம்
அங்கே தான் ஏற்கனவே ஒரு ராஜகுரு இருக்காரே சார்,
யார்ப்பா அது? Health card. திரு Sengottaiyan அவர்கள் வருகையை நேற்று நாமே விவாதித்தது போல தவெக ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக பார்க்குறாங்க அப்படின்ட்டு தான் அவருக்கு கொடுத்த முக்கியத்துவம், Vijay வெளியிட்ட வீடியோ, அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய இரட்டை பதவிகள், நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நான்கு ஐந்து கொங்கு மாவட்டங்களின் பொறுப்பாளர் போட்டிருக்காங்க.
பொறுப்பாளர்.
நேற்றே வந்து ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ், நம்ம சொன்ன டெவலப்மெண்ட்ஸ் நேற்று நடந்திருக்கிறது. திரு Vijay அவர்கள் பல இடங்களில் எம்ஜிஆரை பற்றி பேசுகிறார், அண்ணாவை பற்றி பேசுகிறார், ஜெயலலிதாவை பற்றி என்றாவது பேசியிருக்கிறாரா? ஏன் பேசினதில்லை?
தெரியல, அது ஒருவேளை பேக் ஃபயராக கூட ஆகலாம்.
சமகாலத்துல இருந்த முதலமைச்சர்.
நீங்கள் சொல்கிறது ரெண்டுமே காரணம். மூன்றாவது ஒரு காரணம் இருக்குது, அவரே ஜெயலலிதாவால் பாதிக்கப்பட்டவர். டைம் டு லீட் அப்படின்னு போட்டார், டைம் டு ப்ளீடுன்னு படத்தை நிப்பாட்டி இருந்தம்மா. அது ஒரு ரீசன் ஒன்று. ரெண்டாவது மாலதி சொன்னது சமகால அரசியல் தலைவர், இப்போதான் recent past. She is a convict, so she is a bad example. M G R அண்ணாதுரையே வந்து அவர் எதுக்கு எடுக்கிறாருன்னா, கட்சி தொடங்கி முதலமைச்சரானவர்கள். ஆனால் எம்ஜிஆரை விட சிறப்பாக கட்சியை நடத்தி கட்சியை மீண்டும் மீண்டும் வெற்றிக்கு அழைத்து சென்றது ஜெயலலிதா தான். மாநிலத்தில் உட்கார்ந்துக்கிட்டு மத்திய அரசியலை தன் விரலால் ஆட்டுவித்த பெருமை ஜெயலலிதாவை தவிர யாருக்கும் கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எமர்ஜென்சி முடிந்து மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கிறார். தஞ்சாவூரில் இந்திரா காந்தி அவர்கள் போட்டியிடுவதாக முடிவெடுத்து விட்டார். ஒரே நைட்டில் நடக்கிறது இது. இந்திரா காந்தி தஞ்சாவூரில் போட்டியிடுவார், ஆதரவு தர்றதுன்னு அதிமுக முடிவெடுத்துருச்சு. ஆட்சி எம்ஜிஆர் சிஎம். டெல்லி கூப்பிட்றாங்க எம்ஜிஆர், பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்றாரு, உனக்கு நான் வேணுமா இந்திரா காந்தி வேணுமான்னு முடிவு பண்ணி. இங்கே வந்து தஞ்சாவூரில் இந்திரா காந்தி அவர்கள் போட்டியிடுவது அவருடைய பாதுகாப்புக்கு நல்லதல்ல, வாபஸ் வாங்கிட்டார் ஆதரவை. அப்புறம் she chose some other state. மத்திய அரசை ஒரு நாளும் பகைச்சிக்கிட்டதில்லை. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சண்டை, நான் தான் அண்ணனுக்கு ஆதரவு தருவேன், நான் தான் அண்ணனுக்கு ஆதரவு தருவேன்னு கடைசி வரைக்கும் அந்த சூழல்ல தான் எமர்ஜென்சியில் நம்ம புள்ளையை தூக்கி வச்சு அடித்தாலும் பரவாயில்லன்னு ஓடி போய் இந்திரா காந்திக்கு ஆதரவு கொடுக்குறாரு. இல்லைன்னா அவர் தொப்பி உள்ளே போந்துடுவார், நான் வர்றேன் அப்படின்ட்டு. அதை தலைகீழ பண்ணாங்க. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த திரு ஜஸ்வந்த் சிங் வந்து போயஸ்கார்டன் வந்துடுவாங்க, கதவு திறக்க மாட்டாங்க.
ஆனால் இவ்வளவு சிறப்புகள் எல்லாம் இருந்தாலும் Vijay அவர்கள் ஜெயலலிதாவை எந்த இடத்துலையும் குறிப்பிடாமல் இருப்பதற்கு காரணம் சமகால தலைவர். அண்ட் கூகுளே இருக்குல்ல அவங்களோட conviction and other things. So Jayalalithaa is better than M G R. ஆனால் எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறார் Vijay, ஜெயலலிதாவை தொடர்றதே இல்லை. அதுக்கு காரணம் she is a convict, சமகால அரசியல் தலைவர். அவங்களோட அந்த corruption case and other things ஃப்ரெஷ்ஷாக நினைவில் இருக்குது, அதனால் அதை தொட வேணாம்னு நினைக்கிறார். ஆனால் பாகிலே ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு தான் வர்றாரு Sengottaiyan. இந்த டைனமிக்ஸ் சேஞ்ச் ஆகிறது தெரியுதா? இது ஒரு பெரிய முரண் உங்களுக்கு. தூய்மையான ஆட்சி தர்றேன்ட்டு நீங்கள் ஒரு முழக்கத்தை வைக்கிறீங்க, வச்சுக்கிட்டு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவரை உங்கள் கட்சியில் சேர்த்திருக்கிறீர்கள்.
அது சம்மந்தமாக அவர்கிட்ட கேட்குறப்ப சார் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன தேவைன்னா மாற்றலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
நீங்கள் சேர்க்கிற Sengottaiyan ஏ தண்டிக்கப்பட்டவர். தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் இந்த அம்மா அட்டி அட்டின்னு அட்டிச்சு நவுத்துனாங்க. Sengottaiyan வனத்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர், போக்குவரத்து துறையில் நடந்த ஊழலில் தான் தண்டிக்கப்பட்டார் அவர். அண்டு ஜெயலலிதா இன்னைக்கு வரைக்கும் she is a convict. இறந்த பிறகு தானே வழக்கில் இறுதி முடிவு வந்துச்சு. இங்கே ஏடிஎம்கேக்காரங்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை அம்மா குற்றவாளி அல்ல அப்படின்வாங்க. That is different. நம்ம இருக்கிற உண்மையை பேசணும்.
Sengottaiyan அப்பழுக்கற்றவர்லாம் சொல்றாங்களே sir,
He himself is a convict. I'll show you the conviction link. அதனால ஜெயலலிதாவை தொடக்கூடாதுன்னு Vijay நினைக்கிறாரு. Sengottaiyan பாக்கல ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு வர்றாரு.
அவரோட அடையாளம் செல்வி ஜெயலலிதா தான்.
Sengottaiyan ஓட ஓட்டு அதிமுக ஓட்டு, கோபியில் அவருக்கு இருக்கிற ஓட்டு அதிமுக ஓட்டு. ஜெயலலிதாவை எல்லாருக்கும் தெரியும், சமகால அரசியல் தலைவர். எம்ஜிஆர் அவர் செட்டு ஆளுங்களுக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமாப்பா எம்ஜிஆர் பற்றி? ஏம்பா கேமராமேன் உனதான் விவரமாக தெரியுமா? தெரியாது.
எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தான் பிறந்திருப்பார் அவரு.
ஜெயலலிதா பற்றி தெரியும். ஆ,
நானே எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தான் பிறந்தேன்.
அப்போ இந்த அதிமுக வாக்காளர்களுக்கு தெரிந்த ஒரே தலைவர் ஜெயலலிதா. அவங்கள தவிர்த்துட்டு அரசியல் பண்ணால் நமக்கு சிக்கல். இன்னைக்கு கோபியில் Sengottaiyan தவெக அலுவலகம் திறந்திருக்கிறார். அதாவது அவர் அலுவலகத்தை தவெக அலுவலகமாக மாற்றிவிட்டார். யாருடைய படங்கள் இருக்கிறது அந்த பேனரில்?
ஜெயலலிதா படமும் எம்ஜிஆர் படமும்.
எம்ஜிஆர் படம் சின்னது, ஜெயலலிதா படம் பெருசு. அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், அம்பேத்கர், பெரியார்லேருந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு வந்துட்டீங்க. கூட்டிட்டு வந்துட்டாரா?
சார் அது ஜனநாயக கட்சி தான் சார், யார் புகைப்படத்தை வேணால் பயன்படுத்தலாமா, அதெல்லாம் தலைமை எதுவுமே சொல்லலையா.
கருணாநிதி படத்தை வைங்க, ஜனநாயக நாடு தானே. சொல்லு ராஜா, வேகமாக பாயிண்ட் எடுத்து கொடுத்திய.
அவரு தான் சார் சொல்றாரு அப்படி.
கட்சியோட டைமென்ஷன் மாறுது தெரியுதா? உங்கள் கட்சியோட முக்கிய தூணாக நீங்கள் கருதும் நபர் கிட்டத்தட்ட அவர்கிட்ட தலைவர் வீடியோ போடுறாருன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அவரை கருதுறீங்க? அவரு அவரு பக்கத்து உங்கள் கட்சியை எடுத்துட்டு போறாரு தெரியுதா? உங்கள் மேடையின் பதாகைகளில் இப்போ நான் குறிப்பிட்ட இந்த வேலுநாச்சியார், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலி அம்மாள் அவர்களின் படங்கள் தான் இருந்தன. வாகனங்களை பிரச்சாரத்துக்கு தான் நீங்கள் வச்சிருந்தீங்க. கட்சி ஆபீஸ்லேயே வைக்கிறாரு இன்னைக்கு அம்மா போட்டோவை.
அதான் மனோஜ் பாண்டியன் கூட பேசிட்டு இருக்கும்போது பழைய கதைகள்லாம் போதும் வாயா அப்படி அப்படின்னு சேகர் பாபு இழுத்துட்டு போனார்ல.
போதும் நிறுத்தி அவன் புராணத்தை. ஆ
ஸோ திமுக வந்துட்டா நீங்க திமுக காரங்க அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓ அந்த காலத்தில் என் ஃபோட்டோ வந்து இதில் வந்துருந்துச்சு எம்ஜிஆர்னா அதை பேசுறதுக்கு ஒன்று திமுக சேர்த்து மூடுன்னு வா.
அவரே அவர் சொல்கிறார் சார், நான் இப்போ எடுத்துட்டேன்னா அப்படித்தையும் அதிமுக காரன்னா ஒரு நாள் பாரு சடக்குன்னு மேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
தெரியுதாப்பா? இப்போ உங்கள் கட்சிக்கு ஒரு அடையாள சிக்கல் வருகிறது, தெரிகிறதா?
Identity crisis.
நேற்று இன்னொரு சம்பவம் நடந்தது. நேற்றைய நிகழ்ச்சியின் கதாநாயகன் யார்?
Sengottaiyan.
Sengottaiyan. Sengottaiyan தான் புகைப்படத்தில் வர வேண்டும். Sengottaiyan ஐ புகைப்படம் எடுப்பதற்காகத்தான் நான் புகைப்பட கலைஞராக போகிறேன் இல்லையா? பத்திரிகையாளர்லாம் நின்றுட்டு வீடியோ கேமரா சார் நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். Sengottaiyan பைட்டு கேட்கறதுக்காக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம யோயோ மேன் குறுக்க பூந்தார் கவனிச்சியா?
ஆ பார்த்தேன்.
அவர் ஏன் சார் அப்படி பண்றாரு?
இப்படிப்பட்ட வழிகாட்டிகளைத்தான் பெருந்தலைவர் Vijay அவர்கள் உடன் வைத்திருக்கிறார்.
ஒரு சீரியஸ்னஸ் இல்லையா சார்?
நான் தான் எங்கள் கதாநாயகன். கல்யாண வீடுன்னா நான் தான் மாப்பிள்ளை, இழ வீடுன்னா நான் தான் போனோம். நீ என்ன Sengottaiyan ஏதோ போன போதுன்னு ஒன்று கூட்டின்னு வந்தா நீ போய் ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற தள்ளியா அப்படின்னு.
அதே மாதிரி சார்
அவ்வளோ வளர்த்தியா ஒரு ஆள் குறுக்க இவ்வளோ பெரிய ஆள் வந்தாருன்னா ஃபோட்டோவில் தெரிவார Sengottaiyan? தட்டி ராஜா தள்ளு ராஜா, நீ ஒரு நாளாவது மூஞ்சி தெரியிட்ட ராஜா, தள்ளு ராஜா, மான மரியாதையெல்லாம் விட்டு இதுக்காக தாண்டா வந்திருக்கிறேன், இந்த ஃபோட்டோவில் கூட நிற்க விடாம நான் தடுக்காதடா டேய். இப்போ இந்த Sengottaiyan ஓட கிரைசிஸ் தெரியுதா? ஏடிஎம்கேல இப்படி பண்ணுவாங்களா? ஈவன் டிஎம்கே திமுகவில் போய் அண்ணன் சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோ, திமுகவில் தெரியும் இன்னைக்கு இவர் தான் ஹீரோ, இவரை வச்சு துணை வெளிச்சம் தான் நம்ம மேலே போடணும். அண்ணன் முன்னாடி போனேன், அதிகபட்சம் ஸ்டாலின் கூட வேணால் நிற்க வைப்பாங்களோ இல்லையோ, மற்ற நேரம்லாம் இவரை முன்னிறுத்துவாங்க. கரெக்டாக இங்கே யோ கழு கழுத்தில் துண்டை போட்டாச்சுல போ அங்கிட்டு யோ யோ.
ப்ரெஸ் மீட்டில் வேற சார், எங்கே எங்கள் கட்சிக்கு வந்துட்டு துண்டை போடணும், ஏ துண்டு வேணாமியா அப்படியா நீ வம்பு க கலாய்ப்பாங்கன்றது.
அது மட்டும் காரணம் இல்லை, துண்டு போட்ட பாக்கெட்டில் இருக்க ஜெயலலிதா படம் மறைஞ்சிடும். இப்போ கட்சியில் ஜெயலலிதா படத்தோட பேனர் வச்சிட்டாரு. இப்போ ஜெயலலிதாவை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இது தலைமை தானே சார் சொல்லணும்.
திமுக கேட்கும்,
ஏ ஒன் குற்றவாளி தான் ஆரம்பிப்பாங்க திமுக. இப்போ Vijay கூப்பிட்டு Sengottaiyan இனிமேல் ஜெயலலிதா படத்தை போடாதீங்கன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார்?
யாரும் ஓட்டும் போட மாட்டாங்கப்பா.
அப்போ முருகன் விட்டுமா
சொல்லவும் முடியாது. அடுத்து என்ன நடக்கும்? அப்படியே ஒரு ஓரம் கட்டுங்க. திருப்பி நாளைக்கு வந்து இப்போ Vijay பக்கத்தில் மேடையில் வந்து உட்கார்றாரு, பக்கத்தில் ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு வந்து உட்காருவார். எப்படி இருக்கும் Vijay க்கு? அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? கொடநாட்டில் வந்து ராட்சசி
விஜயோட படத்தை மாத்திக்க வேண்டியது தானே.
மாத்திரம் அங்கே போனி ஆகாதே. இப்போ சொல்லுங்க ராஜகுருவா, நான் இப்போ ஒரு பெரிய பட்டியலை படித்தேன் இவரால் வெளியேறியவர்கள்னு. Sengottaiyan ஓட அனுபவம் பயன் தரும் என்று சொல்கிறார்கள். அவர் வந்து ஜெயலலிதாவுக்கே, அதுவும் ஆதவ என்னமோ என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆரே வெற்றி பெற வைத்தவர், ஜெயலலிதாவே வெற்றி பெற வைத்தவர்னா Sengottaiyan ஆலேயே அந்த அம்மா திருப்பி திருப்பி ஜெயிச்சிச்சு.
அதே போன்று Vijay யும் வெற்றி பெற வைப்பார்ன்றார் சார்.
அதான் Sengottaiyan ஆலேயே அந்த அம்மா ஜெயிச்சிச்சு.
அந்த அம்மா மட்டும் இப்ப இருந்தா அங்க என்னப்பா சத்தம் அப்படி.
இவருக்கு இவ்வளவு ஒரு அனுபவமும் நிர்வாகத்திறனும் ஆளுமையும் இருந்திருந்தால் நான் இப்போது பட்டியலில் படித்த இத்தனை பேர் ஏன் அதிமுகவே வேண்டாம் என்று ஓடுகிறார்கள்? ஸோ எந்த வகையில் உதவுவார் என்றால் எடுத்தவுடன் கலகத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார். அலுவலக போர்டிலே Vijay படம் பக்கத்தில் ஜெயலலிதா படத்தை வச்சிட்டாரு. இந்த வழிகாட்டுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? தவெகவின் கொள்கை தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்களா?
ஏன் அவருக்கு இன்னொரு பயம்னா, நாளன்னைக்கு தான் பேச போகிறாங்க, போனவொடனே அம்மாவை மறந்துட்டாங்கன்றவாரு.
அதுதான் சொல்கிறாரு ப்ரெஸ் மீட்டில் அவர்.
துண்டை போடாதையா, பாக்கெட்டில் படம் தெரியணும், எடியா தெரியுதா? யாருமே பெனிஃபிட் அடைந்ததாக தெரியவில்லை எனக்கு. இதில் விஜய்க்கு சிக்கல், அடையாள சிக்கல் வந்து விட்டது. அந்த எம்ஜிஆர் அவர் தொடர்றது இன்னொரு கட்சி தலைவராக இருந்தாலும் எம்ஜிஆர் தொடர்றதுக்கு காரணம் அவர் சொல்கிறது நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து உடனே சிஎம் ஆனவர், அதான் அதோட மீனிங். அண்ணாதுரையை யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் கட்சி ஆரம்பித்து காங்கிரஸ் ஆதிக்கத்தை உடச்சி சிஎம் ஆனவர், புது கட்சி தொடங்கி சிஎம் ஆனவர், ரெண்டு பேரும். ஜெயலலிதா அவசியம் இல்லை, பழைய கட்சி வச்சுருந்தவங்க அவங்க. இப்போ இவர் தலைவராக வைத்திருக்கிறார். ஏ ஒன் குற்றவாளின்னு தான் ஆரம்பிக்க போகிறாங்க. நீங்கள் எப்படி தூய்மையான ஆட்சி கொடுப்பீங்க?
சரி, நேற்று அதிமுக திமுக ஒன்றுன்றாரு சார்,
ஆ ஐயோ ஆ இது எப்படி நிறைய தமாசெல்லாம் நடக்கும் தம்பி, ஜாலியாக இருக்கும். ஒரு Sengottaiyan ஆத்திரத்தில் எடுத்த முடிவு என்று தான் சொல்கிறார்கள். முப்பதாம் தேதி என் ஏரியாவில் கூட்டமாக போடுற அன்னைக்கு என் உடம்புல அதிமுக துண்டு இருக்காதுடா அப்படின்னு காண்டில் எடுத்த முடிவு. யோ யோ மேனு இது சரியான மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு நினச்சி அதே மாதிரி இது எப்படி பிரசாந்த் கிஷோரை தூக்கின்னு வந்து உருட்டினாரோ அதே மாதிரி Sengottaiyan ஐ தூக்கின்னு வந்து உருட்டிருக்காரு. என்ன மற்ற தலைவர்கள்லாம் வந்து ஜாயின் பண்ணாங்க, அது ஒரு சாதாரண மேட்ரு. பட் Sengottaiyan எம்ஜிஆர் காலத்துலேயே அதுக்கு என்னையா பண்ணணும்? ஒரு வீடியோ போட்டு விடுனே, நம்ம கட்சியை வீடியோ விட்டு தானே நடக்குது, இவர் ஒரு வீடியோ போட்டு விடுங்க. வாக்காளர் திருத்தத்துக்கெல்லாம் வீடியோ ஒம்பது நிமிஷம் வீடியோ போடுற இவருக்கு ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ அது போடுனே.
ஒரு நிமிஷம் ஒம்பது செகண்ட்.
ஆ
அது ரெண்டு கோடி போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ அண்ணா இந்த சர்வர் கிராஸ் ஆகட்டும்னே போட்டு விடுனே ஒரு வீடியோன்ட்டு பேஸ்கெட் பால் சொன்னதை நம்பி விஜயும் வந்து அவரும் Sengottaiyan யோயோன்னு ஒரு வீடியோ போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த சிக்கலை இவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதிமுக தரப்பை பொறுத்தவரை Sengottaiyan அவர்கள் அங்கிருந்து சென்றது ஃபஸ்ட்டு வேணான்னு தானே தூக்கி போடுறாங்க. சென்றதால் பெரிய அளவுக்கு இழப்பு ஒன்றும் இல்லை. கோபி தொகுதியை தாண்டி Sengottaiyan அவர்களுக்கு செல்வாக்கு எதுவும் இல்லை, சமூக செல்வாக்கும் இல்லை. அதனால் பெரிய டேமேஜ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாலும் ஆப்டிக்ஸ் are bad. தினமலரில் அதனால தான் அது பேஜ் ஒன்றில் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு என்னப்பா பரிதாபமாக இருக்குது இந்த கூட்டணி, ஆளே இல்லை, அவர் பாட்டுக்கு தனியாக டீயா தின்னுக்கிறாரு, அவர் பாட்டுக்கு நயினார் ஒரு பக்கம் சுற்றி நிற்கிறாரு, இவர் ஒரு பக்கம் சுற்றி நிற்கிறாரு அப்படின்னு பார்ப்பதற்கு optics looks very bad for N D A.
Sir நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். இப்போ பிஎம்கே, டிஎம்டிகே இது மாதிரி தனித்தனியா இருக்க கட்சிகள் எல்லாமே ஒரு இடத்துல இணைஞ்சிருந்தாங்கன்னா ஓகே. அவங்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்காங்க. இன்னும் கூட்டணிகளை அவங்களும் உறுதிப்படுத்தலை யார் கூடயும். அப்படி இருக்கும்போது அதிமுக பல பேரோட சேர்வதற்கான ஸ்பேஸ் இருக்குல்ல சார்?
இருக்குமா? இன்னைக்கு சேரலைன்றது தான் இஷ்யூன்றேன் நான். ஆப்டிக்ஸ் அதனால தான் பேடுன்றேன். சேரத்தான் போகிறாங்க. எங்கே போயிடுவாங்க? தேமுதிக தனியாக போட்டிட்டுருவாங்களா?
இல்ல மக்கள்னால
சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, தேமுதிக தனியாக போட்டிடுமாப்பா?
இல்ல சார்.
இல்லை சொல்லுங்க, போட்டிடுவாங்க தான் சொல்லி பாருங்களேன் நீங்கள்.
அப்ப திமுகவுக்கு போவாங்கன்னு நாங்க சொல்லுவோம்.
அங்கே இடம் இல்லை.
மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க எல்லாமும் ஒரு கூட்டணிக்குள்ள இருக்காங்கன்னா பயப்படலாம். அப்படி இல்லையே, எல்லாருமே செதறி தான் இருக்காங்க.
I agree with you Malathi. மக்கள் நல கூட்டணி எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கட்சி கூட ரெடியாக இல்லை, பணம் இல்லை. அன்னைக்கு மக்கள் நல கூட்டணிக்கு மல்லை சத்யா இண்டிகேஷன் கொடுத்தார்ல, அது உருவான பின்னணியில் பெரும் மர்மம் இருக்கிறதுன்னு பெரிய அமௌண்ட்டை விளையாடி இருக்கு. நீ யார் ஃபண்டு பண்ணுவா? திமுக ஃபண்டு பண்ணோம். பட் இவங்கெல்லாம் துட்டை வாங்கிக்கிட்டு ஒரு சீட்டில் கூட ஜெயிக்காமல் தோத்தோன்னா கட்சி நாசமாக போய்டுன்றது மக்கள் நல கூட்டணி அமைத்த கட்சிகள் எல்லாவற்றுக்கும் தெரியும். தேமுதிகவும் அதில் தானே இருந்தது. They'll not make that mistake. நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்ன சார் தனித்தனியாக இருந்தாலும் எங்கே சார் போயிட போகிறாங்க, சேர போகிறாங்க, சேரத்தான் போகிறாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குது? அதுதான் தினமலர் நியூஸோட ரிஃப்ளெக்ஷன். பாவமாக இருக்குதுப்பா.
இல்லை சார், இன்னைக்கு ஒரு ஆப்டிக்ஸ் வந்துட்டு Sengottaiyan அவர்கள் தாவேக்கால இணைஞ்சது வந்து அதிமுக பலவீனப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்டிக்ஸ் கட்டப்படுது.
அதை
ஆனால் வந்துட்டு இதற்கு முன்னாடியே வந்துட்டு பல பேர் அந்த பெரிய பெரிய கட்சியில இருந்து வெளியே போனாங்க. இருந்தாலும் அந்த கட்சி பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலையே சார்.
ஆமாம் தம்பி, பட் இந்த நரேட்டிவ் எடுபடுதா இல்லையா? நான் தான் பேனா நிறுவனத்தின் நிர்வாகி, என்ன பண்ணுவேன்? ஊது வேணா ஊத மாட்டேனா? பாருங்க, செங்கோட்டையனே போய்விட்டார். இன்னொன்று, எல்லாரும் வந்து அதிமுகவிலிருந்து Sengottaiyan போய்விட்டார், அதிமுகவிலிருந்து மனோஜ் பாண்டியன் போய்விட்டார். ரெண்டு பேரும் அந்த ஒரு நேற்று சண்முகம் சொன்னார், அதிமுக வந்தாலே ஆ நீங்க போட்டவன் போனதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டுன்னு அப்படின்னாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அதிமுகவில் வேணான்னு தூக்கி போட்டவங்க தானே அவங்க. ஆனால் நரேட்டிவ் எப்படி கட்டமைக்கிறாங்க? அதிமுகவிலிருந்து மனோஜ் பாண்டியன் சென்று விட்டார், அதிமுகவிலிருந்து Sengottaiyan எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த Sengottaiyan சென்று விட்டார். So optics looks bad. இதை ரீசரெக்ட் பண்ணி இந்த ஆப்டிக்ஸை மாற்றுறது அதிமுகவோட சாமர்த்தியம். மாற்றிடுவாங்க. இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன், நான் ஏற்கனவே இந்த தினகரன் மேட்ரு அது இதெல்லாம் சொன்னேன். திமுக வெற்றி பெற ஒரு நாளும் பிஜேபி அனுமதிக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன ரீசன் சொல்லு, முடிச்சுக்குவோம்.
இல்லை சார், இப்போ Sengottaiyan அவர்கள் வந்து தவெகவுக்கு இணைந்தது வந்துட்டு தாவேக்கால வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மூத்த அரசியல்வாதி வந்துட்டாரு. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப வந்துட்டு தேர்தல் வியூகங்கள்லாம் வகுத்து கொடுத்தாரு, அதனால அதே மாதிரி Vijay அவர்களுக்கு வகுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இருந்தாலும் வந்துட்டு அவர் இருந்த காலகட்டம் வேற, இப்ப இருக்க காலகட்டம் வேற. Vijay அவர்களுக்கு ஒரு பலம்னா அது ரசிகர்கள் தான் அப்படிதான் பார்க்கப்படுது, அதுதான் பலமும் இது யதார்த்தமும் கூட சார். அப்படி இருக்கப்ப வந்துட்டு Sengottaiyan அவர்களோட வீகம் வந்துட்டு ஜென்சி கிட்ட எடுபடுமா சார்?
ஜெயலலிதாவுக்கு Sengottaiyan வியூகம்லாம் வகுத்து கொடுக்கல, ரூட் ஏற்பாடு பண்ணுவார். ஜெயலலிதா சாலை மார்க்கமாக பிரச்சாரத்துக்கு போனார்னா ஹெலிகாப்டர் இங்கே வந்து இறக்கும், இங்கேருந்து இங்கே போவாங்கன்னு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவர் பண்ணுவார். வியூகம் என்றால் யாரோட அணி சேர்வது, எந்த அணியை உடைப்பது, இதெல்லாம் செங்கோட்டையன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஜெயலலிதா அரசியல் அறிவு இல்லாதவர் அல்ல. பேசுவாங்க எல்லாட்டையும், Sengottaiyan அந்த டீமில் இல்லை. அதனால் வியூகப்பாளர்னு அவரை சொல்கிறது மிக மிக
வேணும்னா நடராஜனை வேணா தாவேக்கால சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும்.
இல்லையே அவர்
இல்லை சார், நான் சொல்றது தேர்தல் பிரச்சார வியூகம்.
சார். அதுலேயும் என்ன வியூகம்? ரூட்டு எல்லாம் முடிவு பண்ணிடுவாங்கப்பா. இந்த அம்மாவும் சசிகலாவும் சேர்ந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுவாங்கப்பா. செங்கோட்டை கூப்பிட்டு தம்பி இப்போ தங்கணும், கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணு, இவ்வளோ தான்.
இப்போ எப்படி மாவட்ட செயலாளர்கிட்ட யோ வரையா அந்த பார்த்து என்னன்னு பார்த்துக்கியா வரதுல
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதனால் ரூட்டு ரெண்டு தேர்தல்களுக்கு இதை பண்ணதுனால அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்று அறியப்படுகிறார். அதனால் வியூகம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, ரூட்டு போட்டு கொடுக்குறாரு.
ஜெயலலிதா கிட்டையும் எக்ஸிக்யூட்டிவ் தான் பண்ணியிருக்காரு. ஜெயலலிதா அம்மா இதுதான் பாயிண்ட்டு, இங்கே வந்து நின்று நீங்கள் பேசுறீங்கன்னுலாம் சொல்லட்டுமே Sengottaiyan. ஸோ இப்போது இவர் மூத்தவர்ன்ற அடிப்படையில் இவர்கிட்ட கேட்குறாங்க. Sengottaiyan ஃபீல்டில் இருந்து அரசியல்வாதி என்ன சொல்லுவார்? இறங்கி மக்களோட மக்களாக போகணும். எம்ஜிஆரே இப்படி தான் போயிருக்கிறாரு, போவாரா? வேறு என்ன வியூகம் சொல்லுவார் Sengottaiyan? சொல்லு, என்னென்ன வியூகன்றது நம்ம த்ரெட் பேராக அனலைஸ் பண்ணிடலாம். என்ன வியூகம் இல்லை, என்ன வியூகம் சொல்ல முடியும் விஜய்க்கு?
ஊர் ஊரா ஊர் ஊரா போவோம்ப்பா, வீட்டில் போய் மக்கள்லாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
பிரச்சாரத்தில் நிபுணர், ரைட்டா? ஆ ஆ செய்வாரா?
பேசணும் மக்கள் மத்தியில.
செய்வாரா?
பாதுகாப்பு சிக்கல்.
அதுக்கு தான் கூட செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்களே, இவர் என்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுவார்? இவருக்கே பாதுகாப்பு இல்லை, போலீஸ் பாதுகாப்பு கேட்டார், ஞாபகம் இருக்கா? இப்போ என்ன பிரயோஜனம் சொல்லுப்பா ஜென்சி கிட்டே சொல்லு. அண்ணன் வியூகத்துலேருந்து உன்னை என்ன கற்றுக்கிற?
வீகம் வகுத்து என்ன பயன்? செயல்படுத்தினால்தானே அது பயன்.
வியூகமாக வகுக்க முடியாது, தாட் ப்ராசஸே வேறு மாதிரி இருக்கும். அதான் அந்த யோயோ பார்த்தல ஃபோட்டோ நேற்று.